ஒளிமயமான எதிர்காலம் என் கண்ணுக்கு தெரிகிறது.
இன்னும் கூட இளம ஊஞ்சல் ஆடுது. யாருகிட்டையும் எந்த காரணம் கொண்டோ அன்பளிப்பே வாங்கக்கூடாதுன்னு தொண்ணூறு தடவை சொல்லியாச்சு. ஆனா அந்த பெருசுக்கு இது புரியறதே இல்லை. காந்தி சேவா சங்கம் மயிலாப்பூர். மயிலாப்பூர் வரைக்கும் நடந்தே கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு அவர்கிட்டயே கொடுத்து அனுப்பணும். அப்பதான் புத்தி வரும். சாம்பு சார், சத்தமா பேசணுமோ? சாம்பு சார்,
அம்மா நீங்களா?
நானே கேட்டுக்கிறேன்.
சார்.
சாரி. ஒரு பொண்ணு போக கூடாது எல்லையை தாண்டி போயிட்டேன். பேசக்கூடாத வார்த்தையை கூட பேசிட்டேன்.
என் மனைவி கொஞ்சம் அவசரக்காரிங்கிறது எனக்கு தெரியும். அதே நேரத்துல அவன் மனசுக்குள்ள என்னை விட்டா வேற எந்த சிந்தனையும் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
யோ தாடி, உள்ள போய் ஆசிரியர்த்த அவருடைய மச்சானும் என்னோட மைத்தனர் வந்திருக்கான்னு சொல்லு.
உனக்கு நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நீ என் டிரைவர். மொத மொத நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ நீயும் கூட வந்த. அந்த கிரகாச்சாரமோ என்னமோ என் தங்கச்சி டைவேர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. இன்னைக்கு எங்க குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணு சேர்ற சந்தோஷமான நாடு. நீ உள்ள வராத, இங்கேயே நில்லு.
முதலாளி, இந்த கட்டடத்தை பத்தி உனக்கு தெரியும். இது எந்த நிமிஷம் வேணாலும் இடிஞ்சு உங்க தலையில விழுகலாம். நான் வந்து கையில தாங்கி பிடிச்சிருவேன்ல.
உள்ள பாமே இருந்து வெடிச்சு செதறினாலும் பரவாயில்ல, நீ இங்கேயே நில்லு. ஆயமா வா.
ஐயோ முதலாளி,
வாங்கண்ணே, நல்ல நேரத்துல வந்திருக்கீங்க.
நல்ல நேரமா? இந்நாள் இனிய பொன்னாள், என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நன்னாள். சந்தோஷத்துடைய உச்சம்னு சொல்லுவாங்களே, அந்த உச்சத்துல நான் அப்படியே சிறகடிச்சு பறந்துகிட்டு இருக்கேன். அந்த சந்தோஷத்துல நான் செத்து போயிட்டா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா என் மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதி.
மைத்துனரே, வாய கழுவுங்க. என் தங்கச்சி தாலி இருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரமா?
டேய் கருமா, உன்னை எவன்டா உள்ள வர சொன்னது?
எருமை நிறம் கருப்புதான்
தாத்தா.
ஆனால் அந்த எருமை தரும் பால் தூய வெண்மை அல்லவா?
குட் சிங்குண்ணா, இதுதான் சிங்கு.
எப்படியோ அவன் எருமைங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? மாப்பிள, நீங்களும் தங்கச்சி ஒன்னா சேர்ந்தது பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இதே மாதிரி மந்திரி அப்பாவும் நீங்களும் ஒன்னா சேர்ந்தீங்கன்னா நான் புலகாங்கித அடைஞ்சிருவேன்.
என்ன மன்னிச்சிருங்க. அந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியாது. அந்த ஆள் உடம்பு பூராமே விஷம்.
ஏழை பாழைங்க கைத்தொழிலுக்காக காந்திஜி இந்த ராட்டையை கண்டுபிடிச்சார். அதை எவனோ வெள்ளியில செஞ்சு கண்காட்சி பொருள் ஆக்கியிருக்கான். அதையும் மூளை இல்லாம என் பேரன் வாங்கி வீட்டுல வச்சிருக்கான் பாரு.
அநேகமா வீட்டோட முன்பகுதியே இடிஞ்சு விழுந்துருக்கு. அந்த சத்தம் தான் இது. இந்த பகுதி இடிஞ்சு விழுவதற்குள்ள நான் பின்னால் ஓடி போயிருவோம்.
அப்ப காரு
காரு நேரம் சட்னி ஆயிருக்கு. நம்ம ஹெலிகாப்டர் வாங்கிக்கலாம் வாடா.
என்னாச்சு தாத்தா?
ஆசிரியர, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால யாரோ அன்பளிப்பா கொடுத்துட்டு போல ராட்டை, அத வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து வீசி எரிஞ்சாரு. அதே நேரம் பாம் மாதிரி பத்தி படிக்குது.
பாம் மாதிரி இல்ல, பாமத்தான் யாரோ ராட்டுக்குள்ள வச்சு கொடுத்துருக்காங்க.
சார், நீங்க தாத்தா ஹாஸ்பிடல் கூட்டி போங்க, இவனை நாங்க பாத்துக்கிறோம்.
தாத்தா தாத்தா,
பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. ரத்தம் கொஞ்சம் அதிகமா போனதால மயக்கம் அடைஞ்சிருக்காரு. கண் விழிச்சிடுவாரு, எல்லாம் சரியா போயிடும்.
அது இல்ல டாக்டர், ஏற்கனவே அவருக்கு மனோநிலை சரியில்லை, அதோட வேற அடிபட்டு இருக்கு, அதுதான்.
நத்திங் டு வரி, இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல எல்லாம் சரியா போயிடும். Be seated please.
Thank you.
Parvathi, Parvathi.
நீங்க எழுந்திருக்க கூடாது, படுங்க.
இல்லம்மா, என் மருமக பார்வதிக்கு என்ன ஆச்சு? கார் ஆக்சிடென்ட் ஆச்சே. பார்வதிக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க, சொல்லுங்க.
கார் ஆக்சிடென்ட் எல்லாம் ஒண்ணு இல்ல, கீழே விழுந்து உங்களுக்கு தலையில அடிபட்டிருக்கு. படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
இல்ல டாக்டர், நிச்சயமா கார் ஆக்சிடென்ட் தான். உள்ள என் மருமக இருந்தா அவளுக்கு என்ன ஆச்சு?
யாருங்க அந்த பார்வதி?
எங்க அம்மா.
இவர் ஏற்கனவே மனநிலை சரியில்லாதவர், அதான் உளறிட்டு இருக்காரு. ஞான சூரியன்றவர் தான் உங்களை அட்மிட் பண்ணாரு.
ஞானசூரியன்,
இந்தாம்மா, அவர் வெளியில தான் இருப்பாரு, போய் கூட்டிட்டு வா.
ஞானசூரியன் குழந்தை.
குழந்தையா? அவருக்கு கல்யாணம் ஆகி அவருக்கே ஒரு குழந்தை இருக்கான்.
தாத்தா,
இவர் தான் உங்க பேரன் ஞானசூரியன்.
நானும் உன்னை சின்ன குழந்தையா பார்த்தது. இப்ப கல்யாணம் எல்லாம் ஆகி எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லப்பா. எனக்கு என்னாச்சு சொல்லு ஞானம்.
தாத்தா வீட்டுல போய் எல்லாம் நிதானமா பேசிக்கலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
இல்லப்பா, இந்த டாக்டர் எல்லாம் எனக்கு மனோநிலை சரியில்லைன்னு சொல்றாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சு? உங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு சொல்லு ஞானம், சொல்லு.
அப்ப எனக்கு ஏழு வயசு இருக்கும் தாத்தா. வினோபாஜியோட பூமிதான இயக்கத்துக்கு நீ ஐநூறு ஏக்கர் எழுதி வைக்கிறதா வாக்கு கொடுத்திருந்த. அதுக்காக அடுத்த நாள் காலையில நீ ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு புறப்பட்ட.
யோ கணக்கு பண்ண பத்திரம் பதிவு பண்ற ஆபீசர் வந்துட்டாரா?
ஐயா, வந்துட்டாங்க, ஐயாவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா பார்வதி, வார வாரம் வெள்ளிக்கிழமை தானே கோயிலுக்கு போவேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையே புறப்பட்ட.
ஏதாவது விசேஷமா?
மாமா, போன மாசம் அவரு மண்ணாங்கட்டி மாரியாத்தா வந்து சுகமில்லாம படுத்திருந்தப்ப நல்லபடியா குணமாயிட்டாருன்னா வர்ற கிருத்திகை வரைக்கும் நாள் தவறாம வந்து விளக்கேத்துறதா வேண்டிக்கிட்டேன். அதான் மாமா கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா. ஏண்டா டேய், உனக்காக இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறா, தனியா கோயிலுக்கு போறாளே, நீ கூட போக கூடாது?
எனக்கு வேற வேலை இருக்கு.
கிழிச்ச போ. அம்மா, நீ வண்டியில ஏறிக்குமா.
வேண்டாம் மாமா, பக்கம் தானே, நான் நடந்தே போயிடுறேன்.
அட ஏமா வெட்டியா நடந்துகிட்டு போற வழி தானே, நான் கோயில்ல இறக்கி விட்டு போறேன், நீ போம்மா, வண்டியில ஏறிக்க.
என்னையா அது, பெரிய ஒரு கார்ல போவாரு, பிரேக் கட்டியே லூஸ் பண்ணி விடு, எங்கேயாவது முட்டி மோதி சாவட்டும்னு சொன்னீங்க. நானும் பிரேக் கட்டியே லூஸ் பண்ணி விட்டேன். இப்ப ஐயா கூட அம்மாவும்ல போறாங்க.
விட்டு தள்ளு. ஐநூறு ஏக்கர் பூமி நமக்கு வருதுன்னா அஞ்சாறு அம்மா வருவா. நீ கிளம்பு.
வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து இந்த நாட்டை காப்பாத்த நாங்கெல்லாம் ரத்தம் சிந்தணும். நீங்க என்னடாண்ணா இந்த கொள்ளைக்காரங்கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டீங்களே. அது எப்படிடா ஞானம்? கொலை கொள்ளைன்னு எதுக்குமே அஞ்சாத பஞ்சமா பாதகம் உங்க அப்பன். அவனை நம்பி இந்த ஜனங்க ஓட்டு போட்டு எப்படிடா மந்திரி ஆகுனாங்க?
பேச்சுல தாத்தா, இப்ப கூட உள்ள ஒரு மைக்க பிடிச்சு தாயே தமிழனமே உன்னைத்தான் நான் சுவாசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு பேச ஆரம்பிச்சா இவ்வளவு நேரம் நான் சொன்னதெல்லாம் பொய்யோன்னு நீயே யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் சாதாரண ஜனங்களை பத்தி சொல்லணுமா என்ன?
இல்ல ஞானம், இந்த நாட்டு ஜனங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா. முத முதல்ல காந்திஜி சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிக்கும் போது யாருமே கண்டுக்கல. சுதந்திரத்தினுடைய பெருமை என்னன்னு புரிய வச்சதும் வெள்ளைக்காரன் துப்பாக்கி நீட்டான். ஆனா இந்த ஜனங்க அஞ்சாம நெஞ்ச நிமித்தி முன்னால வந்து நின்னாங்கடா. அதே மாதிரி இந்த நாட்டு ஊழல் அரசியல்வாதிகளை பத்தி என்னன்னு புரிய வச்சுட்டோன்னு வையி, அவங்க எரிமலையா குமுறி வடிக்க ரொம்ப நேரம் ஆகாது ஞானம், ரொம்ப நேரம் ஆகாது.
தாத்தா.
ஆமா ஞானம், உங்க அப்ப மாதிரி அயோக்கியத்தனமான அரசியல்வாதிகளுடைய பொய்யான முகத்திரையை கிழிச்சு சுயரூபத்தை நாட்டு மக்களுக்கு காட்ட வேண்டியது நம்ம கடமைடா ஞானம், கடமை. இல்லாட்டி நாம ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிறதே வேஸ்ட் தான்.
தாத்தா, துடிக்குது நிஜம் ஜெயிப்பது நிஜம்னு அடிக்கடி சொல்லுவியே, இங்க பாரு உணர்ச்சி வசப்பட்டு என் உடம்பு எல்லாமே துடிக்குது. நம்ம ரெண்டு பேரும் இப்பவே உன் புள்ள வீட்டுக்கு எதிரில் போய் நடு ரோட்ல உட்கார்ந்து சாகுமுறை உண்ணாவிரதம்னு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பிச்சிருவோம் தாத்தா.
அதை விட நாம ரெண்டு பேரும் இந்த மாடியிலிருந்து எட்டி கீழே குதிச்சு போய் சேர்ந்துடலாம்.
தாத்தா,
பின்ன என்னடா, வெள்ளைக்காரனுக்கு மனசாட்சி இருந்தது. அதனால காந்திஜி ரூட்ல அஹிம்சா வழியில அவனை எதிர்த்து போராடினதுல அர்த்தம் இருந்தது. ஆனா உங்க அப்பா மாதிரி ஊழல் அரசியல்வாதிகள்லாம் மனசாட்சியே இல்லாத கொள்ளைக்காரனுங்கடா. அவனுக்கு காந்திஜி ரூட் சரிப்பட்டு வராது. நேதாஜி ரூட்ல போய் அதிரடி தாக்குதல் நடத்தினாதான் சரி வரும். Come on, follow me.
தாத்தா, இப்ப நம்ம எங்க போறோம்?
நானும் எங்க போறோம் எதுக்கு போறோம்னு கேட்டு என் டைமை வேஸ்ட் பண்ணாத. நான் ஒரு யுத்தத்துக்கு ரெடி ஆயிட்டேன். ஜெய் ஹிந்த் நேதாஜி.
தாத்தாஜி
ஏன்பா ஞானம், இப்ப நாம எங்க போயிட்டு இருக்கோம்?
டிவி ஸ்டேஷனுக்கு தாத்தா. அவங்க கிட்ட கொடுத்து இத உடனே போட சொல்லுவோம்.
அது சரிப்பா, இந்த டிவின்றிய அது தனியார் தான் சர்க்கார் தான்?
கவர்மெண்ட் இது. ஏன் தாத்தா?
பேசாம இந்த கேசட்டை ஜன்னல் வழியா குப்பையில வீசு.
தாத்தா என்ன சொல்ற?
பின்ன என்னப்பா, கவர்மெண்ட்னா அதுக்குன்னு சில விதிமுறைகள் கட்டுப்பாடு எல்லாம் இருக்கும். நாம மூணாவது ஆளு புடிச்சு போடுனா உடனே போட்டுருவானா? அவங்க மேலிடத்த அனுமதி வாங்குறதுக்குள்ள அந்த தருதலை உள்ள பூந்து ஏதாவது செய்திட மாட்டான்.
கண்டிப்பா அந்த ஆளு இந்த கேஸை எரிச்சிடுவான். இப்ப என்ன பண்றது?
ஞானம், உங்க அப்பனுக்கு ஆகாதவன், எதிரி இல்ல எதிர்கட்சி தலைவன், இப்படி யாரையாவது புடிச்சு இந்த கேசட்டை தனியார் டிவியில போட ஏற்பாடு பண்ண முடியுமா?
வணக்கம், நான் தென்றல் தமிழரசன் பேசுறேன். வாங்க தம்பி வாங்க. அப்பா சீக்கிரம் அதை எடுத்துட்டு வாங்கப்பா. தம்பி, நீங்க போட்டுக்கிறது கதரா இருந்தாலும் நடவடிக்கையில நேதாஜி ஆயிட்டீங்க.
சபாஷ்.
இல்ல வேண்டாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
தம்பி, நீங்க உயிரை எவ்வளவு துச்சமா மதிச்சிருந்தா இவ்வளவு பெரிய காரியத்துல இறங்கி இருப்பீங்கன்றத என்னால நல்லா உணர முடியுது. அதனால உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, என்னோட ஆத்ம திருப்திக்காக தயவு செஞ்சு இதை நீங்க போட்டுக்கிட்டே ஆகணும், மறுக்காதீங்க. வாங்க உட்காருங்க, உட்காருங்க பெரியவரே. இப்பதான் தனியார் டிவி காரங்கிட்ட போன் பண்ணி பேசினேன். இவ்வளவு பரபரப்பான செய்தியான கேட்டு ஆச்சரியப்பட்டு உடனே ஒளிபரப்ப சம்மதிச்சிட்டாங்க. நாம ஒரு தடவை கேசட்டை போட்டு பார்த்து செக் பண்ணிட்டு உடனே புறப்பட வேண்டியதுதான். <laughs>
பாருங்க.
பள்ளிக்கூடம் கட்டலாம் திட்டம் போட்டு கொடுத்ததும் அவர்தான்.
கான்ட்ராக்ட் வச்சு கட்டடம் கட்டினதும் அவர்தான்.
மொத்த காசை வலிச்சுக்கிட்டதும் அவர்தான்.
எங்களுக்கு ஏதோ கமிஷனா கொஞ்சம் பிச்சையா கொடுத்தாருங்க.
ஐயா, மூட்டை மூட்டையா நம்மூர் பணத்தை இங்க எங்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாருங்க. லண்டன், பாரிஸ், சுவிட்சர்லாந்துல எல்லாம் நமக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. இங்க என்ன பணம் கொடுத்தாங்களோ அதுக்குண்டான பணத்தை டாலரா வசூல் பண்ணி அவரு பேர்லயே அங்கேயே டெபாசிட் பண்ணுவனுங்க. மொத்தத்துல மந்திரி தாங்க அவாதப்பட்டது.
அடாடா அடாடா தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர்.
வெறும்
ஏங்க கேட்ட தொகை ரொம்ப அதிகம்னு சொன்னீங்களே, கேசட்ல இருக்கிற விஷயங்களை பார்த்தா இன்னும் கொஞ்சம் கூட கேட்டுக்கலாமோ தோணுதுங்க.
டேய், உள்ள சூட்கேஸ் இருக்கு, போய் கொண்டா. நீ போய் அந்த கேசட் எடுத்துட்டு வாயா. ம், ஆ, என்ன படிச்சிருக்க? M A journalism. அவ்வளவு படிச்சிருந்து இவ்வளவு முட்டாளா இருக்கே ஞானம். நாங்க தான் அப்பப்ப மேடையில பேசுறோமே ஞானம், எதிரிக்கு எதிரி நண்பன், அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாதுன்னு. என்னையா தென்றல்?
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க.
நாங்கெல்லாம் அப்பப்போ காலையும் விழுவோம், கட்சியும் உடைச்சுப்போம், ஆசிட்டும் ஊத்திக்குவோம், அதே சமயம் ஆதரவும் தெரிவிச்சுப்போம். இதெல்லாம் எங்க குலத்தொழில் ராஜா. இதோ இந்த தென்றல் மட்டும் இன்னைக்கு புயலா மாறி இந்த கேசட்டை வெளியே விட்டுருந்தாருன்னா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என்ன டின்னு கட்டிருப்பாங்க. ஆனா மாறல. ஏன்? பொட்டி பிளஸ் பத்து கோடி ரூபாய் சொத்து. அதாவது ஊட்டி கொடைக்கானல்ல நான் ஒரு ஏழு எட்டு மலையை வளைச்சு போட்டு வச்சிருக்கேன். அதுல இப்போ இவருக்கு ரெண்டு மலை சொந்தம். அதுக்கான டாக்குமெண்ட் தான் இது. அஞ்சு வருஷம் ஆட்சியில உட்காந்து பயந்து பயந்து சம்பாதிக்கிறத விட அஞ்சே நிமிஷத்துல சம்பாதிக்கலாம்னு யோசிச்சான். எனக்கு ஒரு போன் அடிச்சான், விஷயம் முடிஞ்சிருச்சு. நீ என்னோட சீக்கிரட் எல்லாம் கேசட்டா எடுத்து படமா காமிச்சியே, நான் இப்ப உனக்கு ஒரு சென்டிமெண்ட் படம் காமிக்கிறேன். கேசட்டா கூட இல்ல, லைவ் ஷோ, நேரடி ஒளிபரப்பு. பாரு
மச்சான், ஒப்பா மந்திரி சி அந்த சொட்டத்திலேயே நான் திருந்திட்டேன். பேரனை பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு. எல்லா சொத்தையும் என் பேரன் பேருக்கே எழுதி வச்சிருக்கேன்னு போன்ல உருக்கமா அழுதா மச்சான். அதை நம்பி நான் குழந்தைய எடுத்துட்டு வந்தேன். இப்படி பண்ணிட்டான். முதல்ல குழந்தையை காப்பாத்துங்க.
ஞானம், பேரன் உரிச்சு வச்ச மாதிரி அப்படியே தாத்தா ஏன் ஜாடையிலேயே இருக்கான்.
அண்ணா எல்லாரும் அண்ணா என்னண்ணா அது துப்பாக்கி கையுமா?
அதெல்லாம் கிடக்கட்டும், சரக்கெல்லாம் பேக்கப் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டியா?
ஓ, பிளைட்ல ஏத்த வேண்டியது, கப்பல்ல ஏத்த வேண்டியது, அதெல்லாம் ஒட்டுமொத்தமா பேக் பண்ணி அதோ கண்டெய்னர்ல ஏத்திட்டு வந்துட்டேன். முதல்ல உங்களை ஏர்போர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் நேரா ஹார்பருக்கு போய் இது எல்லாத்தையும் அப்படியே கப்பல்ல ஏத்திக்கிட்டு கப்பல் ஏறி போயாச்சு மொட்டையான ஊராச்சு அப்படின்னு பாடிக்கிட்டே போயிட வேண்டியதாண்ணா.
என்ன பாக்குற? எனக்கு அஞ்சு மணிக்கு பிளைட். இன்னொரு பத்து மணி நேரத்துக்கு தான் நான் இந்தியன். அதுக்கப்புறமா சுவிட்சர்லாந்து நாட்டு பிரஜை. என்ன ஃபாலோ பண்ணி உன் குழந்தைய மிஸ் பண்ணிடாத, எப்படியாவது அதை காப்பாத்த பாரு. யோ தென்றலு, எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியா உனக்கு? பொட்டி பத்திரம் சாப்பிடு.
நில்ல, என் உயிரே போனாலும் சரி, நீ தப்பிச்சு போறதுக்கு மட்டும் நான் விடவே மாட்டேன்.